67ல் இந்த ஆட்சி மாற்றம் வந்த பிறகு அவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. காங்கிரஸ் ஆட்சி ரொம்ப கொடுமையாக இருக்குது, ஆனால் திமுக ஆட்சி வந்துடுச்சு, இனிமேல் எல்லாம் நடக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறலை. இந்த விவசாய தொழிலாளர் போராட்டங்களுக்கு எதிராக சட்டப்படி மட்டும் இல்லாமல் சட்டத்துக்கு அப்பாற்பட்டும் அடக்கணும், அடிக்கணும், உதைக்கணும், சிலரை கொலை செய்யணும், இதுக்கெல்லாம் அந்த மைனர் பத்தலைன்னு நினச்சி அவரை மாற்றிட்டு கோபாலகிருஷ்ண நாயுடுன்னு ஒருத்தரை தேர்ந்தெடுத்தார். இவர் கையில் அந்த சங்கம் வந்த பிறகு என்ன பண்ணாருன்னா, இந்த சேரிகள் தோறும் செங்கொடி பறக்குதில்லை, அதை இறக்கணும். இறக்கி இந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய வெள்ளை கொடியை ஏற்றணும். நீ ஏற்றலைன்னா உனக்கு அபராதம் போடுவோம், உங்களை தாக்குவோம். இந்த மாதிரி பல நடைமுறைகளை கையாண்டாங்க.
அதாவது கெடுபிடிகள்.
கடுபிடிகள். அந்த இருஞ்சூர் கோபாலகிருஷ்ண நாயுடு இதை செஞ்சார். keezhvenmaniயில் அந்த சங்கத்துக்கு தலைவராக சின்ன பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு தேநீர் கடை வச்சிருந்தார். அவரை போய் மிரட்டினாங்க, உற்பத்தியாளர் சங்கத்துக்கு கொடியை ஏற்று அப்படின்னு. அவர் ஏற்றலை. உனக்கு இவ்வளோ அபராதம் போட்டிருக்கோம், கொண்டாந்து கட்டலைன்னா உன்னை காலி பண்ணணும்னு மிரட்டினாங்க. சட்டமன்றத்தில் அண்ணாவிடம் முறையிடுறாங்க, இந்த பகுதியில் கொடுமையான அடக்குமுறை இருக்குது, விவசாய தொழிலாளர் சங்கத்தை மிரட்டுறாங்க, கொளுத்தி விடுகிற ஆபத்து இருக்குது, இந்த மாதிரி திட்டமிட்டு கொளுத்த போகிறாங்க, ஊர்களை கொளுத்த போகிறாங்க என்று சொன்னாங்க. அரசுக்கு கடிதம் அனுப்புனாங்க. இது எல்லாமே இன்னைக்கும் சான்றுகளோடு இருக்கு. இவ்வளவு எச்சரிக்கை இருந்தும் அது யாரும் தடுக்கல. நிச்சயமா இந்த இருஞ்சூர் கோபாலகிருஷ்ண நாயுடு சும்மா இருக்க மாட்டாரு, அவர் படை திரட்டிக்கிட்டு வருவாரு, ஊரை கொளுத்திடுவாரு என்ற அச்சத்தில் பெரும்பாலான இளைஞர்கள் அந்த கிராமத்தை விட்டு வெளியேறி சுற்றுப்பட்ட ஊர்களில் ஆதரவு திரட்டுறதுக்காக போயிடுறாங்க. அதனால்தான் அந்த கொல்லப்பட்டவர்களை பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் ரொம்ப அரிது. ஊருக்குள்ள நம்ம ஓடி போய் தப்பிச்சுக்கலான்னு இந்த பெண்கள் குழந்தைகள்லாம் ஓடுறாங்க. அவங்க வந்து சுட்டுக்கிட்டே வர்றாங்க, துப்பாக்கியால் சுட்டுக்கிட்டே வர்றாங்க. நம்ம பின்னால் நான் போய் பார்த்துருக்கிறேன், அந்த தென்னம் மரங்களில் பூரா தோட்டா துளைத்த துவாரங்கள் இருக்கும். அப்போ இவங்க விரட்டி கொண்டு வந்து தாக்குறவங்க அந்த குடிசையை கொளுத்துறாங்க. அது அவங்க எதிர்பார்க்கவே இல்லை, கொஞ்சம் கூட. ஏதோ இறக்கப்பட்டாவது விட்டுருவாங்களோன்னு நினச்சாங்க. அதில் ஒரு குழந்தையை ஒரு தாய் வந்து தான் இறந்தாலும் இந்த குழந்தை பிழைக்கட்டும்னு வெளியில் தூக்கி எறியும் போது இந்த குழந்தையை அருவாளில் ரெண்டாக வெட்டி திரும்ப தூக்கி நெருப்பில் போடுறாங்க.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது நையப்புடை நிகழ்ச்சி. நான் உங்கள் சங்கீத்குகன். நமது சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய திரு thozhar thiyagu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா.
keezhvenmaniயில் நடந்த படுகொலை என்பது இந்தியாவையே ஒரு உலுக்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம். ஸோ அதில் கிட்டத்தட்ட ஒரு 44 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த கொடூர சம்பவம் கிட்டத்தட்ட நிகழ்ந்து பல வருடங்களை தாண்டி போயிட்டுருக்கு. உண்மையில் அப்போது என்ன நடந்தது? நீங்களும் அப்போது ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் செயலாற்றிருக்கக்கூடிய ஒரு சமூக செயற்பாட்டாளர், ஒரு கம்யூனிஸ்டாகவும் இருந்திருக்கீங்க. என்ன நடந்தது?
கீழத்தஞ்சை பகுதியில் விவசாய கூலிகள் அவங்க பெரும்பாலும் தலித் மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், சேரி வாழ் மக்கள். அவர்கள் அவர்களுடைய தன்மானத்திற்காக, மனித மாண்புக்காக, சங்கம் சேரும் உரிமைக்காக, கூலி உயர்வுக்காக, பணிச்சுமை குறைப்புக்காக என்று பல கோரிக்கைகளை வைத்து போராடி கொண்டிருந்தாங்க. ஒரு காலத்தில் அந்த மக்களை சீனிவாச ராவ் என்று கர்நாடகத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் அவங்கள அணி திரட்டினார். கொடிய நிலக்கிழார்கள் அவருடைய நிலக்குவியல் சுரண்டலுக்கு எதிராக அவர் அணி திரட்டினார். அதன் ஒரு பகுதி தான் இந்த கீழத்தஞ்சையினுடைய ஒரு பகுதி தான் இந்த நாகை தாலுக்கான்னு அப்போ சொல்லுவாங்க, நாகை வட்டம். இப்போ நாகையே ஒரு மாவட்டமாக இருக்குது. இப்போ ஒன்றாக இருக்கிற தஞ்சாவூரில் அது ஒரு வட்டமாக இருந்துச்சு. 67 தேர்தல் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. 64ல் சிபிஎம் கட்சி ஆரம்பிச்சு, சிபிஐ உடஞ்சி சிபிஎம். இந்த தஞ்சை மாவட்டத்தில் பொது உடைமை இயக்கத்தில் ஒரு சிலர் சிபிஐக்கு போனாங்க, ஒரு சிலர் சிபிஎம்முக்கு போனாங்க. மணலி கந்தசுவாமி, AK Subbaiah, இது போன்ற தலைவர்கள் இந்த பகுதியில் நான் சொல்கிறேன், அப்படி போனாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா KR Gnanasambandam, Bharathi மோகன், இந்த மாதிரி சில தலைவர்கள் சிபிஎம்முக்கு போனாங்க. இந்த சிபிஎம் தலைமையிலான ஒரு விவசாய தொழிலாளர் சங்கம் அந்த கீழத்தஞ்சையில் நாகை வட்டத்தில் உருவாக்கப்பட்டுச்சு. இப்போ என்னோடெல்லாம் சிறையில் இருந்தவர், நான் அவரை பற்றி நிறைய எழுதியிருக்கிறேன், தோழர் ஏஜி கஸ்தூர் ரங்கன். அவங்களாம் 64 வரைக்கும் திராவிடர் கழகத்தில் இருந்தவங்க. அப்புறம் விலகி எல்லாம் சிபிஎம்மில் சேர்ந்து இந்த விவசாய தொழிலாளர் சங்கத்தை தீவிரமாக கட்டி எழுப்புகிறாங்க. 67ல் இந்த ஆட்சி மாற்றம் வந்த பிறகு அவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. காங்கிரஸ் ஆட்சி ரொம்ப கொடுமையாக இருக்குது, ஆனால் திமுக ஆட்சி வந்துடுச்சு, இனிமேல் எல்லாம் நடக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறலை. திமுக ஆட்சியிலையும் அவங்க ஒடுக்கப்பட்டாங்க, அவங்க போராட்டங்கள் நசுக்கப்பட்டுச்சு. கிசான் போலீஸ் என்றே ஒரு போலீஸ் படை அமைத்து அதன் வழியாக இந்த போராட்டங்களை ஒடுக்க முற்பட்டாங்க. இந்த பின்னணியில் தான் இந்த போலீஸ் ஒடுக்குமுறையை தவிர நிலக்கிழார்கள் உற்பத்தியாளர் சங்கம்னு ஒரு நெல் உற்பத்தியாளர் சங்கம் என்று ஒரு சங்கம் தொடங்கி அதன் சார்பில் ஜாதியை காட்டி இந்த ஜாதி இந்துக்கெல்லாம் ஒன்றுபடுத்துறது தலித்துகளுக்கு எதிராக, இப்படி பல்வேறு முறைகளில் இந்த விவசாயத்தொழிலாளர் போராட்டத்தை ஒடுக்க முற்பட்டாங்க.
அந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்துக்கு ஆய்மழை மைனர்னு சொல்லி ஒரு நிழக்கிழார் தலைவராக இருந்தார். அவருக்காக வேண்டி இந்த நெல் உற்பத்தியாளர் சங்கம் கார் பரிசு கொடுத்தாங்க. சிவாஜி கணேசனை அழைச்சிக்கிட்டு போய் அவர் கையில் சாவி கொடுத்து தான் இவர் கொடுத்தாங்க. ஆனால் இந்த விவசாய தொழிலாளர் போராட்டங்களுக்கு எதிராக சட்டப்படி மட்டும் இல்லாமல் சட்டத்துக்கு அப்பாற்பட்டும் அடக்கணும், அடிக்கணும், உதைக்கணும், சிலரை கொலை செய்யணும், இதுக்கெல்லாம் அந்த மைனர் பத்தலைன்னு நினச்சி அவரை மாற்றிட்டு கோபாலகிருஷ்ண நாயுடுன்னு ஒருத்தரை தேர்ந்தெடுத்தாங்க. அவர் இருஞ்சூர் கோபாலகிருஷ்ண நாயுடு. அவருடைய மாமன் ஒருத்தர் இருந்தார், தாய் மாமன், அவர் பக்கீர்சாமி நாயுடு. பக்கீர்சாமி நாயுடு தான் இவருக்கு ரொம்ப தூண்டுதல். யாருக்கு? கோபாலகிருஷ்ண நாயுடு. இவர் கையில் அந்த சங்கம் வந்த பிறகு என்ன பண்ணார்னா, இந்த சேரிகள் தோறும் செங்கொடி பறக்குதில்லை, அதை இறக்கணும். இறக்கி இந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய வெள்ளை கொடியை ஏற்றணும். நீ ஏற்றலைன்னா உனக்கு அபராதம் போடுவோம், உங்களை தாக்குவோம். இந்த மாதிரி பல நடைமுறைகளை கையாண்டாங்க,
அதாவது கெடுபிடிகள்
கடுபிடிகள். அந்த இருஞ்சூர் கோபாலகிருஷ்ண நாயுடு இதை செஞ்சார். இந்த விவசாய தொழிலாளர்கள் இருக்காங்களே, கீழத்தஞ்சை விவசாய தொழிலாளர்கள், அவங்க ஒரு சங்கம். விவசாயிகள்னா விவசாய சங்கம் வி ச, விவசாய தொழிலாளர்னா வி தோ ச, விவசாய தொழிலாளர் சங்கம். அந்த கொடிகளை அவங்க இந்த கிராமங்களில் எல்லா பகுதியிலையும் பறக்க விடுவாங்க. இந்த கொடிகளை பறக்க விடக்கூடாதுன்னு தடை போடுறது, பறக்க விட்டு அபராதம் போடுறது, அந்த மாதிரியான அடக்குமுறையை கையாண்டாங்க. இந்த ஊரில் இருஞ்சூர் ஊர், இந்த சேரி பகுதி இருக்கிறது keezhvenmani, இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் மேலே வெண்மணி, இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் தேவூர், அது அப்படியே சிக்கல் வரைக்கும் அந்த ஊர்கள் இருக்கும். கீழ்வேளூர், சிக்கல், அந்த பகுதியெல்லாம் இருக்கும்.
எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே.
எல்லாம் பக்கத்து பக்கத்தில். அப்படியே நாகப்பட்டினத்துக்கும் திருவாரூருக்கும் இடையில் போகக்கூடிய அந்த சாலையினுடைய, நீங்கள் நாகப்பட்டினத்துலேயும் திருவாரூர் நோக்கி வந்தீங்கன்னா இந்த சாலைக்கு இடப்பக்கம் இருக்கிறது பூரா இந்த கிராமங்கள். இங்கெல்லாம் வந்து கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செல்வாக்கோடு இருந்துச்சு. அந்த விவசாய தொழிலாளர் சங்கத்தில் இருந்தாங்க. அந்த சாலைக்கு வலப்பக்கம் நாகப்பட்டினம் திருவாரூர் வரும்போது நிறையா வந்து திராவிட விவசாய தொழிலாளர் சங்கமாக இருந்தாங்க. தமிழ்நாட்டிலேயே அப்படி வந்து பெரியார் தலைமையிலான இயக்கம் வந்து ஒரு விவசாய தொழிலாளர் சங்கத்தை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தது அந்த பகுதி தான். இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் தீவிரமாக, கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தீவிரமாக கூலி போராட்டத்தை முன்னெடுத்த போது இந்த திராவிட விவசாய தொழிலாளர் சங்கத்தில் இருந்த ஒரு சிலர் அதை விட்டு விலகி இதில் வந்து சேர்ந்தாங்க. அதில் ஏஜிகே இருந்தார், பாட்ஷா இருந்தார், இப்படி பல தலைவர்கள் இருந்தாங்க.
இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த போராட்டத்தை வேகமாக முன்னெடுக்கிறாங்க. அப்போ இந்த keezhvenmaniயில் அந்த சங்கத்துக்கு தலைவராக சின்ன பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு தேநீர் கடை வச்சிருந்தார். அவரை போய் மிரட்டினாங்க, உற்பத்தியாளர் சங்கத்துக்கு கொடியை ஏற்று அப்படின்னு. அவர் ஏற்றலை. உனக்கு இவ்வளோ அபராதம் போட்டிருக்கோம், கொண்டாந்து கட்டலைன்னா உன்னை காலி பண்ணிடுவோன்னு மிரட்டினாங்க. அவரை பிடிச்சி கடத்திட்டு போயிட்டாங்க. கடத்திட்டு போனதுக்கு பிறகு இந்த விவசாய தொழிலாளர்கள்லாம் அவரை தேடிக்கிட்டு போய் தேடுறாங்க, இவங்க கிடைக்கல. இந்த பின்னணியில் தான் அந்த டிசம்பர் 25 வருது. ஏற்கனவே வந்து இந்த விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சட்டமன்றத்தில், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் உறுப்பினர்களாக இருந்தவங்க நாகப்பட்டினம் தொகுதி MLA KR Gnanasambandam, அக்கம் பக்கத்தில் பல்வேறு தொகுதிகளில் இருந்தாங்க. பாரதி மோகன் இருந்தார், PS Dhanushkodi இருந்தார், ஏ பாலசுப்ரமணியம் இருந்தார். இவங்க சட்டமன்றத்தில் அண்ணாவிடம் முறையிடுறாங்க, இந்த பகுதியில் கொடுமையான அடக்குமுறை இருக்குது, விவசாய தொழிலாளர் சங்கத்தை மிரட்டுறாங்க, கொளுத்தி விடுகிற ஆபத்து இருக்குது, இந்த மாதிரி திட்டமிட்டு கொளுத்த போகிறாங்க, ஊர்களை கொளுத்த போகிறாங்க என்று சொன்னாங்க. அரசுக்கு கடிதம் அனுப்புனாங்க. இது எல்லாமே இன்றைக்கும் சான்றுகளோடு இருக்குது. இவ்வளோ எச்சரிக்கை இருந்தும் அது யாரும் தடுக்கலை. இந்த டிசம்பர் 25 நெருங்கிய நேரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அனைத்து இந்திய பேராயம் மாநாடு அது கோழிக்கோட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. தலைவர்கள்லாம் அங்கே போயிட்டாங்க. ஒரு சில தலைவர்கள் தான் இங்கே மிச்சம் இருக்கிறாங்க. இப்போ ஏஜிகே இங்கே இருக்கிறார். ஆனால் அவர் வந்து அந்த பகுதிக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு ஒரு தடை இருக்குது. நிபந்தனை பிணையில் வேறு ஊரில் இருக்கார் அவர். ஆக அங்கே முக்கிய தலைவர்கள் யாரும் இல்லாத ஒரு நேரம் 25ஆம் தேதி அன்னைக்கு ஒரு இரவு ஒரு 7-8 மணி போல் இவர்கள் இந்த சின்ன பிள்ளையை தேடுகிற விஷயத்தில் ஒரு முரண்பாடு மோதல் ஏற்பட்டு இந்த நிலக்கிழார்கள் விவசாய தொழிலாளர் சங்கத்துக்கு கூலி உயர்வு கொடுக்காமல் தடுக்கிறதுக்கு, அவங்கள மிரட்டுறதுக்கு, நிலக்கிழார்கள் தங்களை பாதுகாத்து கொள்வதற்கு வெளியூர்களிலிருந்து ஆட்கள் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அதில் ஒருத்தர் தான் இருக்கூர் பக்கிரின்னு பேர். இருக்கூர் பக்கிரிசாமி பிள்ளைன்னு சொல்லுவாங்க, இருக்கூர் பக்கிரி. இந்த விவசாய தொழிலாளர்களுக்கும் இந்த வெளியூர் ஆட்களுக்கும் நடந்த அந்த மோதல்ல, நிலக்கிழார்களுடைய கையாட்களோடு நடந்த மோதல்ல பக்கிரி தாக்கப்பட்டு அவர் உயிரிழந்துடுறார். பக்கிரி தாக்கப்பட்டு உயிரிழந்த உடனே நிச்சயமாக இந்த இருஞ்சூர் கோபாலகிருஷ்ண நாயுடு சும்மா இருக்க மாட்டார், அவர் படை திரட்டிக்கிட்டு வருவார், ஊரை கொளுத்திடுவார் என்ற அச்சத்தில் பெரும்பாலான இளைஞர்கள் அந்த கிராமத்தை விட்டு வெளியேறி சுற்றுப்பட்ட ஊர்களில் ஆதரவு திரட்டுறதுக்காக போயிடுறாங்க. அதனால தான் அந்த கொல்லப்பட்டவர்களை பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் ரொம்ப அரிது,
எல்லாம் சின்ன சின்ன பிஞ்சு குழந்தைங்க
வயோதிகர்கள், குழந்தைகள், தாய்மார்கள் இவங்க தான் இருப்பாங்க. இப்போ இரவு 10 மணி சுமாருக்கு இவங்க அஞ்சியது போலவே நாயுடு அடியாட்கள்லாம் சேர்த்து கொண்டு போலீஸும் உதவியாக அந்த வேன், ஒரு நீல கலர் வேனில் அவங்களும் ஏறிக்கிட்டு இவரும் வர்றாரு. எல்லாம் பயங்கர ஆயுதங்கள், தீப்பந்தங்கள், அருவா எல்லாத்தோடு வர்றாங்க. ஊருக்குள்ளே நம்ம ஓடி போய் தப்பிச்சுக்கலான்னு இந்த பெண்கள் குழந்தைகள்லாம் ஓடுறாங்க. அவங்க வந்து சுட்டுக்கிட்டே வர்றாங்க, துப்பாக்கியால் சுட்டுக்கிட்டே வர்றாங்க. நம்ம பின்னால் நான் போய் பார்த்துருக்குறேன், அந்த தென்னம் மரங்களில் பூரா தோட்டா துளைத்த துவாரங்கள் இருக்கும்,
எல்லாம் துப்பாக்கி குண்டுகளை துளைச்சது.
தொலைச்சது இருக்கும். நான் பார்த்துருக்கேன், போய் பார்த்துருக்கோம். அப்படியே விரட்டிக்கிட்டு போய் கடைசியாக ஒரு குடிசை இருக்குது. இந்த குடிசை தாண்டினால் அது கொஞ்சம் ஒரு மேட்டு பகுதி, அந்த பக்கம் குதிச்சிங்கன்னா வயல். திறந்த வெளியில் அவங்க ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இந்த கடைசியாக இருக்கிற குடிசை அது ராமையாங்கிறவருடைய குடிசை. இந்த குடிசைக்குள்ளே ஒளிந்து கொண்டால் நமக்கு ஆபத்து இல்லைன்னு நினச்சி அந்த குடிசைக்குள்ளே ஒளிந்து உள்ளிருந்து தாழ் போட்டுக்கிறாங்க.
எல்லாருமே.
ஆமாம், அது மிகச்சிறிய குடிசை, ஒரு 10 அடிக்கு 10 அடி அல்ல 10 அடிக்கு 15 அடி தான் இருக்கும் அதில். அவ்வளோதான் அந்த குடிசை. அப்படி தான் இருக்கும் அந்த குடிசைகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும்.
அன்றைய காலகட்டங்கள்.
அன்றைய காலகட்டத்தில் அந்த மக்களுக்கான குடிசைகள்லாம் அப்படி தான் இருக்கும். அதுதான் ராமையாவின் குடிசைன்னே சொல்லி நம்ம பாரதி கிருஷ்ணகுமார் ஒரு ஆவணப்படமே எடுத்தார். அதுதான் ராமையாவினுடைய குடிசை. அங்கே போய் பதுங்கிடுறாங்க.
அசுரன் படத்தில் கூட இது மாதிரி ஒரு காட்சியோட வச்சுருக்காங்க.
அப்போ இவங்க விரட்டி கொண்டு வந்து தாக்குறவங்க அந்த குடிசையை கொளுத்துறாங்க. அது அவங்க எதிர்பார்க்கவே இல்லை கொஞ்சம் கூட. குடிசையை கொளுத்துறாங்க. ஏதோ இறக்கப்பட்டாவது விட்டுருவாங்களோன்னு நினச்சாங்க. அதில் ஒரு குழந்தையை ஒரு தாய் வந்து தான் இறந்தாலும் இந்த குழந்தை பிழைக்கட்டும்னு வெளியில் தூக்கி எறியும் போது இந்த குழந்தையை அருவாளில் ரெண்டாக வெட்டி திரும்ப தூக்கி நெருப்பில் போடுறாங்க. இதுதான் வெண்மணியில் நடந்தது. எல்லாம் எரிஞ்சிடுச்சு, எல்லாம் உயிரோட சாம்பல் தான் மிச்சம். அந்த ஊரை அந்த குடிசை எரிஞ்சு குடிசையில் சிக்கிய மக்கள் எரிஞ்சிட்டாங்க. இதான் அன்னைக்கு வெண்மணியில் அந்த கிறிஸ்மஸ் இரவில் நடந்த நிகழ்ச்சி இதுதான். பிறகு தலைவர்கள் பார்க்க வர்றாங்க. அப்படி வரும்போது இரவு தாமதமாக வந்து சேர்றாங்க. மறுநாள் தான் கோழிக்கோட்டுக்கு தகவல் கிடச்சி அங்கிருந்து கட்சி தலைவர்கள் மாநாட்டை பாதியில் விட்டுட்டு இங்கே புறப்பட்டு வர்றாங்க.
அதுதான் நடந்துச்சு.
இந்த குழந்தைய வந்து அவ்வளோ கொடூரமாக வெட்டி மீண்டும் தீயிலே வந்து போட்டிருக்காங்கன்னா இவங்களுடைய சாதிய கொடூரம் வந்து ரொம்ப கொடூரமாக இருந்ததை வந்து காட்டுது.
இப்போ நம்ம காலத்தில் பார்க்குறோம், பாலஸ்தீன குழந்தைகளை குழந்தைகள்னு தெரிஞ்சே தானே கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி பெத்லஹேமில் ஒரு அம்மா வந்து இயேசு அந்த மாட்டுக்குட்டில் பிறந்த காட்சியை தத்ரூபமாக உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து வைக்கிறதுக்கு பதிலாக கட்டட இடிபாடுகளுக்கு நடுப்புற அந்த குழந்தை பிறந்திருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க.
நெஞ்சையே உலுக்கி.
அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பாலத்தீன உடை உடுத்தியிருக்கிறாங்க. யாசர் அரஃபத் ஒரு கட்டம் போட்ட துண்டு போட்டு வருவாங்க, அதை போட்டிருக்கிறாங்க. ஒரு குழந்தை என்ன நிலைமையில் இருக்குதுன்னு சொன்னால், அதனால் இந்த இவங்களுக்கு ஈவிரக்கமே இல்லை. இந்த மக்களை அடக்கி ஒடுக்கணும்னா மனிதத்தன்மையே இல்லை. அவங்க பாலத்தீனர்களை மனிதர்களாக மதிக்கிறதில்ல. இவங்க தாழ்த்தப்பட்ட சேரி மக்களை மனிதர்களாகவே மதிக்கிறதில்ல. உன்னை போல என்னை போல எட்டு சாணு ஒசரமுள்ள மனுஷங்கடான்னு பாடினார்ல இன்குலாப், அப்படி நினைக்கிறதில்ல. இவங்க ஏதோ ஒரு விலங்கினம், ரெண்டு கால் கொண்ட விலங்குகள் அப்படி தான் பார்க்குறாங்க. அதனுடைய விளைவு தான் இந்த குழந்தையினெல்லாம் பார்க்கல. அவங்க வெறி கொண்டவர்கள், கொலை வெறி கொண்டவர்கள், வெட்டி கொண்டுட்டாங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.